தேவிகுளத்தில் செயல்பட்டு வரும் KDH வில்லேஜ் அலுவலகத்தில் இருந்த வாகனம் ஓரங்கட்டப்பட்டு பல வருடங்களாகியுள்ளது. ஏழு வருடங்களாக வில்லேஜ் அலுவலகத்திற்கு வாகனம் இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் இல்லாததால் எஸ்டேட் பகுதிகளுக்கும் தூரப்பகுதிகளுக்கும் சென்று வர அதிகாரிகள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். பூமி பரப்பளவு அதிகமாக உள்ளதுதான் KDH வில்லேஜ் அலுவலகம். எஸ்டேட் பகுதிகளிலும் உள்பகுதிகளிலும் KDH வில்லேஜின் எல்லையில் வருகின்றன. தேவிகுளம் தாலுகாவில் செயல்பட்டு வரும் KDH வில்லேஜ் அலுவலகத்தில் வாகனம் இல்லாமல் பல வருடங்கள் கடந்துள்ளது. இங்கிருந்த ஒரு வாகனம் பழமையானதால் ஓரங்கட்டப்பட்டது. வில்லேஜ் அலுவலகத்தின் அருகிலேயே துரும்பு பிடித்துள்ளது. ஏழு வருடங்களாக வில்லேஜ் அலுவலகத்தில் வாகனம் இல்லை என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
தேவிகுளம் ഗ്രാമപഞ്ചായത്തിൽ ഉൾപ്പെട്ട K D H വില്ലേജിലെ രണ്ട് സെക്ടർ ഉള്ള എസ്റ്റേറ്റ് മേഖലയാണ്. പതിനെട്ട് വാർഡ് ഉള്ള இந்த எஸ்டேட் மேഖലയിൽ ഒന്ന് സാൻഡോസ് കോളനി, ഒന്ന് കുട്ടിയാർവേലി, ഒന്ന് ദേവികുളം കോളനികളുള്ള ഏരിയ. இந்த ஏரியாவில் അടിയന്തരമായിട്ട് ഒരു വില്ലേജ് ഓഫീസർ ഒരു റിപ്പോർട്ട് തേടിയോ ഇല്ല ഒരു അപകട ഭീഷണിക്ക് പോയി അവർ പോയി എത്തു വാങ്ങിയിട്ട് അവർക്ക് വില്ലേജിൻ്റെ പേരിൽ ഒരു വണ്ടി കൂടെ ഇല്ല. ഏഴ് വർഷമായി കട്ടപ്പുറത്തിലായി വണ്ടികൾ. ഇതുവരെയ്ക്ക് സർക്കാർ പലമുറ ഞങ്ങൾ ഒരു പൊതുപ്രവർത്തനം കൂടി പലമുറ ഞങ്ങൾ റിപ്പോർട്ട് കൊടുത്തും ചാനൽ വഴിയും കൊടുത്തും ഇതുവരയ്ക്ക് ഈ വില്ലേജിക്ക് വില്ലേജിക്ക് ഒരു വാഹനം കൂടെ കൊടുക്കുന്നില്ല. ഡിജിറ്റൽ വില്ലേജെന്ന് ചൊല്ലി സർക്കാർ പറഞ്ഞുകൊണ്ടിരിക്കുക. ഇത് ദേവികുളം ഏറ്റവും ഈ താലൂക്കിൽ ഉൾപ്പെട്ട എസ്റ്റേറ്റ് മേഖലയുള്ള വില്ലേജാണ്. ഇതിൽ ഉദ്യോഗസ്ഥന്മാർ പോകാനായിട്ട് ഒരു വണ്ടിയും വാഹനമില്ല.
உள்பகுதிகளிலும் எஸ்டேட் பகுதிகளுக்கும் பல தேவைகளுக்காக வருவாய்த்துறை அதிகாரிகள் பயணம் செய்ய வாகனம் இல்லாமல் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். பல நேரங்களிலும் மழைக்காலங்களில் இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் பகுதிதான் KDH வில்லேஜ். நாச நஷ்டங்களை பரிசோதனை நடத்துவதற்கு வருவாய் அதிகாரிகளுக்கு பயணம் செய்ய வேண்டுமென்றால் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. அரசு பூமியில் பலமுறை சட்டவிரோதமாக கையேற்றங்கள் போன்றவை நடைபெறும் நேரத்திலும் KDH வில்லேஜ் அதிகாரிகள் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். இதுபோன்ற நிலையை பரிகணித்து வில்லேஜ் அலுவலகத்திற்கு புதிய வாகனம் அங்கு அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது. News bureau, Munnar.